நடிகர் விஜய் வசூலில் படைக்காத சாதனைகளே இல்லை. தன்னுடைய ஒவ்வொரு படங்களின் மூலமும் மாபெரும் வசூல் சாதனைகளை படைத்து வருகிறார். தற்போது தன் கடைசி படமான ஜனநாயகன் திரைப்படத்தின் ரிலீஸுக்காக காத்துக்கொண்டு இருக்கின்றார். அடுத்த ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இப்படம் வெளியாகின்றது. கண்டிப்பாக இப்படத்தின் மூலம் மேலும் பல வசூல் சாதனைகளை விஜய் படைப்பார் என உறுதியாக சொல்லலாம். இந்நிலையில் வசூலில் மட்டுமல்லாமல் தற்போது சோசியல் மீடியாவிலும் தன் சாதனைகளை நிகழ்த்தி காட்டியிருக்கின்றார். அதாவது தமிழ் நடிகர்களில் இன்ஸ்டாகிராமில் அதிக ஃபாலோவர்ஸ் கொண்ட நடிகர் என்ற பெருமையையும் சாதனையும் படைத்திருக்கிறார் விஜய். 14.6 மில்லியன் ஃபாலோவர்ஸ்களை பெற்று இன்ஸ்டாகிராமில் தமிழ் நடிகர்களில் அதிக ஃபாலோவர்ஸ் பெற்றவர் என்ற சாதனையை விஜய் படைத்திருக்கிறார். இதற்கு முன்பு சிம்பு தான் இந்த சாதனையை படைத்திருந்தார். அவர் 14.5 மில்லியன் ஃபாலோவர்ஸ்களை பெற்று தமிழ் சினிமாவிலேயே அதிக ஃபாலோவர்ஸ் கொண்ட நடிகராக இருந்தார். ஆனால் தற்போது சிம்புவின் சாதனையை முறியடித்து விஜய் முதலிடத்தில் இருக்கின்றார். இதனை விஜய் ரசிகர்கள் சோசியல் மீடியாவில் ட்ரெண்டாக்கி வருகின்றனர்.